Good morning students. இந்த வாரம் நம்ம துணைப்பாடம் பார்க்க போகிறோம். இயல் 2ல் துணைப்பாடம். பாடத்து பேர் என்னன்னா வறுமையிலும் நேர்மை. வறுமைனா ஏழ்மைன்னு அர்த்தம். அதில் உள்ள நேர்மை என்னன்னு சொல்கிறது தான் இந்த துணைப்பாடம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஓர் ஊரில் தொடர்ந்து சில ஆண்டுகளாக மழையே பெய்யாததால் அந்த ஊரில் கடும் பஞ்சம் நிலவியது. மக்கள் பசியால் வாடினர். நல்ல உள்ளம் படைத்த பணக்காரர் ஒருவரிடம் அந்த ஊர் மக்கள் சென்று தங்களின் குழந்தைகளுக்கு உதவி செய்யுமாறு வேண்டினர். என்ன பண்ணாங்க, ஒரு ஊரில் ரொம்ப நாளாக மழையே பெய்யலை, ரொம்ப வருஷமாக. அதனால் என்ன, நாட்டில் பஞ்சம் நிலவிச்சான். அதனால் மக்கள்லாம் பசியால் ரொம்ப வாடினாங்க. போய் அந்த ஊரில் ஒரு பெரிய பணக்காரர்கிட்ட போய் உதவி கேட்கலான்ட்டு எல்லா மக்களும் போய் உதவி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுடைய குழந்தைங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களாம். இளகிய உள்ளம் கொண்ட அவர், இந்த ஊரில் குழந்தைகள் யாரும் பசியால் வாட வேண்டாம், ஆளுக்கு ஒரு கொழுக்கட்டை கிடைக்குமாறு செய்கிறேன், என் வீட்டிற்கு வந்து கொழுக்கட்டையை எடுத்து செல்ல சொல்லுங்கள் என்றார். உடனே அந்த பணக்காரருக்கு இலகிய மனுஷன். அவர் என்ன சொல்கிறார், உடனே எந்த குழந்தைங்களும் பசியால் வாடக்கூடாது, உடனே டெய்லி எங்கள் வீட்டுக்கு வர சொல்லுங்க, குழந்தைங்களுக்கு தினமும் நான் என்ன பண்ணுறேன், ஒரு கொழுக்கட்டை தரேன், என் வீட்டில் வந்து எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாரு. மாளிகைக்கு திரும்பிய அவர், மாளிகைனா வீடு, ஏன்னா பணக்காரர் இல்லையா, பெரிய வீடாக தானே இருக்கும், அதனால் மாளிகைன்றாங்க. மாளிகைக்கு திரும்பிய அவர் தம் வேலைக்காரர்களை அழைத்தார். இந்த ஊரில் உள்ள குழந்தைகளின் எண்ணிக்கையை கணக்கெடுத்துக்கொள், ஆளுக்கு ஒரு கொழுக்கட்டை கிடைக்க வேண்டும். நாளையிலிருந்து கொழுக்கட்டைகளை கூடையில் சரியான எண்ணிக்கையில் வைத்துக்கொண்டு வீட்டிற்கு வெளியே இருக்க வேண்டும் என்றார். ரெண்டு காவலாளிகிட்ட போய், இது வேலைக்காரங்கிட்ட போய் சொல்கிறாராம், என்னது, இந்த ஊரில் மொத்தம் எத்தனை குழந்தைங்க இருக்காங்கன்னு போய் கணக்கெடுத்துட்டு வா, கணக்கெடுத்துட்டு வந்துட்டு டெய்லி அந்த அளவுக்கு கொழுக்கட்டை செஞ்சு வீட்டு வாசலில் கூடையில் எண்ணிக்கையை கரெக்டான எண்ணிக்கையோடு கொண்டு வந்து வெளியில் வை, பசங்க வரும்போது எடுத்து கொடுக்கணும்னு தன்னுடைய வேலையாளுக்கு ஆர்டர் போடுறாரு. கூடையில் சரியான எண்ணிக்கையில் வைத்துக்கொண்டு எத்தனை குழந்தைங்களோ அத்தனை குழந்தைங்களுக்கு கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வீட்டுக்கு வெளியே இருக்க வேண்டும் என்றார். அவங்க வீட்டுக்கு வாசலில் வெளில கொண்டு போய், அவர் தான் அதானே சொன்னார் ஊர் மக்கள்கிட்ட, தினமும் கொழுக்கட்டை என் வீட்டில் வந்து வாங்கிக்கணும்னு சொன்னார் இல்லையா, அதனால் வீட்டுக்கு வெளியில் கொண்டு வந்து வைக்கணும் அப்படின்ட்டு தன்னுடைய உதவியாளர்கிட்ட சொல்கிறார். அது போலவே வேலைக்காரர்கள் செய்தனர். அங்கே காத்திருந்த சிறுவர் சிறுவர் சிறுமியர் அவர்களை சூழ்ந்து கொண்டனர். வேலைக்காரர்களின் கூடையினை அவர்கள் முன் வைத்தனர். உடனே நம்ம பொதுவாகவே ஒரு சாக்லேட் தரோம், தின்பண்டம் தரோம், இல்லை பேனா ஏதாவது தரோம்னாலே நம்ம என்ன பண்ணுவோம்? உடனே அடிச்சு பிடிச்சிட்டு முன்னாடி போயெல்லாம் நிற்போமா? ஸ்கூலில் இருந்தாலும் சரி, வீட்டில் யாராவது பொருட்கள் வாங்கி கொடுத்தாலும் என்ன செய்வோம்? எனக்கு தான் ஃபஸ்ட்டு, எனக்கு தான் ஃபஸ்ட்டுன்னு போய் முந்திப்போம் இல்லையா? அதே மாதிரி பசங்க எல்லாரும், அந்த ஊரில் இருக்க பசங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, அந்த கூடை கிட்ட போய் முன்னாடி போய் நிற்கிறாங்களாம் அந்த கொழுக்கட்டையை வாங்குறதுக்காக. கொழுக்கட்டையை எடுப்பதில் ஒவ்வொருவரும் போட்டி போட்டனர். எல்லா குழந்தையும் போட்டி போட்டு நான் தான் ஃபஸ்ட்டு எடுப்பேன் அப்படின்னு போட்டி போட்டு எல்லா குழந்தையும் எடுத்துக்குதான். ஆனால் ஒரே ஒரு சிறுமி மட்டும் அமைதியாக இருந்தாள். ஒரே ஒரு சின்ன பொண்ணு மட்டும் என்ன பண்ணுறா, அமைதியாக இருக்கா. ஏன்னா போய் போட்டி போடலை அவங்களோடு, நானும் அவங்களோடு போட்டி போட்டு கொழுக்கட்டை எடுக்கணும்ன்ட்டு எடுக்கலை, அமைதியாக நின்றுட்டு இருந்தாளாம். எல்லோரும் எடுத்து சென்றது போக மீதி இருந்த சிறிய கொழுக்கட்டையை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து மகிழ்ச்சியுடன் சென்றாள். என்ன பண்றா, எல்லாரும் எடுத்துட்டு போனதுக்கப்புறம் கூடையில ஒரே ஒரு கொழுக்கட்டை மீதி இருந்து, சின்ன கொழுக்கட்டை, அதை கையில் எடுத்துட்டு வீட்டுக்கு போறாளாம் சந்தோஷமா. எல்லாவற்றையும் கவனித்து கொண்டிருந்தார் பணக்காரர். இந்த பணக்காரர் இருக்கார் இல்லையா, அவர் டெய்லி பசங்க என்ன செய்கிறாங்க, ஏது செய்கிறாங்க டெய்லி பார்த்துக்கிட்டே இருக்காராம். ஐந்தாம் நாளும் அப்படியே நடந்தது. அவர் டெய்லியுமே அப்படிதான் செய்கிறா. மொத நாள் மட்டும் செய்யலை அந்த சிறுமி. டெய்லியுமே என்ன பண்ணுறா, தினமுமே எல்லா குழந்தைங்களும் எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் அடிச்சிக்காம தனியாக தனக்குன்னு ஒன்று இருக்கிற கொழுக்கட்டையை எடுத்துக்கிட்டு போகிறாளாம். இது அஞ்சாம் நாள் என்ன பண்ணுறாரு அந்த பணக்காரர், கவனிச்சுக்கிட்டே இருக்கா. தொடர்ந்து 5 நாளாக கவனிச்சுட்டு இருக்காராம். தன் வீட்டிற்கு வந்த கொழுக்கட்டையை எடுத்துக்கொண்டு புறப்பட்ட அந்த சிறுமி தன் வீட்டிற்கு வந்தாள். ஐந்தாம் நாளும் அப்படியே என்ன பண்ணியிருக்கா, கொழுக்கட்டை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்திருக்கா. அந்த கொழுக்கட்டையை சாப்பிடுவதற்காக இரண்டாக பிரித்தாள். என்ன பண்ணுறா, அந்த கொழுக்கட்டையை விண்டு சாப்பிட்றதுக்காக 2 பாதியாக பிரித்தாள் அந்த ஒரு கொழுக்கட்டையை, சின்ன கொழுக்கட்டையை. அப்போது அதன் உள்ளிருந்த ஒரு தங்க காசு கீழே விழுந்தது. அந்த தங்க காசை தன் தாயிடம் காட்டி, அம்மா, இது கொழுக்கட்டைக்குள் இருந்தது, இது என்ன என்று பாருங்கள் என்று கூறினாள். உடனே அந்த கொழுக்கட்டை அவள் பிரிக்கும் போது அந்த கொழுக்கட்டைக்குள்ளேருந்து ஒரு காசு கீழே விழுந்திருக்கு. ஆனால் அவளுக்கு என்னன்னு அது தெரியல. அம்மாட்ட கொடுத்து, அம்மா இது கொழுக்கட்டையில் பிரிக்கும் போது கீழே விழுந்தது, இது என்னன்னு பாருங்கம்மான்னு அம்மாட்ட கொடுத்தாளாம். அதற்கு அவர், இது தங்க காசு என்று இளவேனிலிடம் கூறிவிட்டு, இது எப்படி கொழுக்கட்டைக்குள் வந்திருக்கும் என்று யோசித்தவாறே, இந்த கொழுக்கட்டையை யார் கொடுத்தார்களோ அவர்களிடமே சென்று கொடுத்து விடு என்றார். உடனே அவங்க அம்மா என்ன சொல்றாங்க, கொழுக்கட்டைக்குள்ளே எப்படி இந்த தங்க காசு வந்ததுன்னு தெரியல, நீ யார்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்தியோ அவங்கக்கிட்டே கொண்டு போய் இந்த கொழுக்கட்டையை திருப்பி கொடுத்துரு அப்படின்னு அந்த பொண்ணுக்கிட்ட சொல்றாங்க. அந்த பொண்ணு பேர் என்ன, இளவேனில்.
அந்த தங்க காசை எடுத்துக்கொண்டு பணக்காரன் வீட்டிற்குள் வந்தாள் சிறுமி. ஐயா, நான் எடுத்து சென்ற கொழுக்கட்டைக்குள் இந்த தங்க காசு இருந்தது, பெற்றுக்கொள்ளுங்கள் என்றாள். என்ன பண்ண, அவங்க அம்மா சொன்னதை கேட்டு அந்த பொண்ணு செஞ்சாலா இல்லையா? கொழுக்கட்டையில இருந்த தங்க காசை கொண்டு போய் அந்த பணக்கார்ட்ட கொண்டு போய் கொடுக்குறாளாம். நான் இந்த மாதிரி நான் கொழுக்கட்டை எடுத்துகிட்டு போனேன் உங்கள் வீட்டிலேருந்து, அந்த கொழுக்கட்டையை பிரித்து சாப்பிடும்போது அந்த கொழுக்கட்டைக்குள்ளே என்ன இருக்கான், இந்த தங்க காசு இருக்குது, எங்கள் அம்மா உங்ககிட்ட கொடுத்துட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கொடுக்குறாளாம். மகளே, உன் பெயர் என்ன என கேட்டார் அந்த பணக்காரர். அந்த பணக்காரருக்கு தெரியாது இல்லையா அந்த பொண்ணு பேர். உன் பெயர் என்னன்னு கேட்குறார். தன் பெயர் இளவேனில் என கூறினாள் அந்த சிறுமி. அந்த பொண்ணு என்ன பண்ணுறா, தான் பேர் என்னன்ட்டு அந்த பணக்காரர்கிட்ட சொல்கிறாளாம். மகளே, உன் பொறுமைக்கும் உன் நற்பண்பிற்கும் நான் அளித்த பரிசே இந்த தங்க காசு. உன்னுடைய பொறுமைக்கும் உன்னுடைய நல்ல பண்புக்கும் நான் கொடுத்த பரிசு தான் இந்த தங்க காசுங்கிறார். ஏன், எதுக்கு, எதுக்காக பொறுமை? அவர் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்காரா, எல்லா பசங்களும் கூடையில் இருக்க கொழுக்கட்டையை முந்தி அடிச்சுட்டு போட்டி போட்டு எல்லாரும் எடுத்துக்கிறாங்க. ஆனால் இவ போட்டி போடாமல் பொறுமையாக நின்று எல்லாரும் எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் கடைசியாக அதில் இருக்கிற கொழுக்கட்டை எடுத்துகிட்டு போகிறாளா இல்லையா? அந்த பொறுமைக்காகவும் நல்ல பண்பு என்னென்னா முண்டி அடிச்சுக்கிறது. நான் தான் ஃபஸ்ட்டு எடுத்துப்பேன்னு ஒருத்தர் ஒருத்தரும் அடிச்சு போவோம் இல்லையா? இவனை தள்ளி விடுறது, தான் போய் முன்னாடி வாங்கிக்கிறது, அடிச்சு போவோம் இல்லையா? அந்த மாதிரி எந்த கெட்ட குணமும் இல்லாமல் இவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டோம், நம்ம கடைசியாக எடுத்துப்போம் அப்படின்னு ஒரு நல்ல குணம் இருக்கு இல்லையா? அந்த ரெண்டு குணத்துக்காக நான் உனக்கு தங்க பரிசை கொடுத்துருக்கேன், தங்க காசு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாராம் அந்த பணக்காரர். மகிழ்ச்சியுடன் இதை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு செல் என்றார் பணக்காரர். நான் உனக்காக தான் இந்த தங்க காசு கொடுத்துருக்கேன், இது மகிழ்ச்சியா நீ என்ன பண்ணு, வீட்டுக்கு எடுத்துட்டு போ அப்படின்னு சொன்னாராம். நன்றி ஐயா என கூறிவிட்டு துள்ளி குதித்தபடி ஓடி வந்த அவள் நடந்ததை தன் தாயிடம் சொன்னாள். அதனை கேட்டு அந்த தாயும் மகிழ்ச்சி அடைந்தாள். என்ன சொன்னா, அம்மா எனக்கு பணக்காரர் கொடுத்துருக்காரு இந்த தங்க காசு, நம்மளையே எடுத்துக்க சொன்னாரு அப்படின்னு மகிழ்ச்சியா அம்மா கிட்ட ஓடி வந்து சொல்றாளாம். உடனே அம்மாவும் அதை கேட்டு என்ன பண்ணிட்டாங்க, சந்தோஷமாகி மகிழ்ச்சி அடைந்தாங்களாம் அவங்க அம்மா. இப்போ இந்த கதையிலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? நேர்மைக்கு கிடைச்ச நன்மைன்னு சொல்கிறாங்க. என்ன நேர்மை? பொறுமையாக நிதானமாக இருந்து எதுலேயும் போட்டி போடாமல் யார்கிட்டையும் எந்த சண்டையும் போடாமல் பொறுமையாக இருந்தோன்னா நமக்கு கண்டிப்பாக பிற்காலத்தில் ஒரு பாராட்டு கிடைக்குமோ, ப்ரைஸ் கிடைக்குமோ, எது வேணாலும் கிடைக்கும். ஆனால் எப்படி இருக்கணும்? எந்த காரியத்துலையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, அவசரப்படக்கூடாது. அவசரப்பட்டா பதறிய காரியம் சிதறும்னு ஒரு பழமொழியே உண்டு. எந்த காரியத்துக்கும் என்ன பண்ணக்கூடாது, அவசரப்படக்கூடாது. பொறுமையாக இருந்து செயல்படணும். செயல்பட்டால் நமக்கு என்ன கிடைக்கும்? நற்பண்புகள் பேர் கிடைக்கும், இல்லை பரிசு கிடைக்கும். அதான் இந்த கதையில் சொல்லியிருக்காங்க. புரிஞ்சுதா ஸ்டூடெண்ட்ஸ்? இங்கே வாங்க கொஸ்டின் போகலாம். பசியால் வாடிய ஊர் மக்களுக்கு பணக்காரர் எவ்வாறு உதவினார்? முதல் வினாவுக்குரிய ஆன்சர் பாரு.
பசியால் வாடிய ஊர் மக்களுக்கு பணக்காரர் எவ்வாறு உதவினார்? பசியால் வாடிய ஊர் மக்களின் குழந்தைகளுக்கு தினமும் ஒரு கொழுக்கட்டையை வழங்கினார். என்ன பண்ணார்? எல்லா குழந்தைங்களும் பசியால் இருக்கக்கூடாதுன்னு தானே ஒரு கொழுக்கட்டை கொடுத்தாரு இல்லையா? அதான் முதல் வினாவுக்குரிய ஆன்சர். அடுத்தது இரண்டாவது வினா பாருங்க. சிறுமியின் நேர்மைக்கு கிடைத்த பரிசு யாது? சிறுமியோட நேர்மைக்கு கிடைச்ச பரிசு என்ன? தங்க காசு கொடுத்தாரா இல்லையா? சிறுமியின் நேர்மைக்கு கிடைத்த பரிசு தங்க காசு. புரியுதா? இந்த இரண்டு வினாக்களும் என்ன பண்ணுங்க, எனக்கு நோட்டில் இது காப்பி பண்ணி எழுதி எனக்கு காட்டுங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, உங்களுக்கு சின்ன ஒரு ஹோம்ஒர்க்கு. இங்கே நல்லா இங்கே பாரு, இந்த தொட்டிக்குள்ளே என்ன எழுதியிருக்கு? இம்மை, நல்வழி, வருத்தம், நேற்று, புதுமை, வறுமை, நன்மை. புரியுதா? இந்த கூடைக்குள்ளே இது எழுதியிருக்கு. இந்த தொட்டிக்குள்ளே பாரு, தீமை, மகிழ்ச்சி, புதிய, இன்று, நேர்வழி, பழைமை, மறுமை, தீய வழி, செழுமை. புரியுதா? இது எதிர்ச்சொல். இது எதிர்ச்சொல்குரிய வினா. இது அதற்குரிய ஆன்சர் தொட்டிக்குள்ளே இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்க, நல்லா இந்த தொட்டியும் இந்த பாக்ஸையும் நல்லா பார்த்து எனக்கு நீங்கள் ஆன்சர் எழுதி அனுப்பணும். புரியுதா? இது எதிர்ச்சொல். இது ரெண்டுமே எதிர்ச்சொல் ஆன்சர் இருக்குது. இது கேள்வி, இது வினா. புரியுதா? இப்போ இம்மைனா அதுக்கு என்ன ஆன்சர் இருக்கும்? நான் ஒரே ஒரு ஆன்சர் சொல்லி தரேன். இந்த இப்போ தொட்டிக்குள்ளே இருக்கு பாரு ஆன்சர், மறுமை இருக்கா? மற்றதுக்கெல்லாம் நீங்கள் தான் இப்போ ஆன்சர் கண்டுபிடிச்சி எனக்கு எழுதி அனுப்பணும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு கொடுத்த ஹோம்ஒர்க் என்ன? இந்த எதிர்ச்சொல்லை எழுதணும். அடுத்தது இந்த இரண்டு வினாக்கள் இந்த லெசனில் சொல்லி கொடுத்தேன் இல்லையா, இந்த இரண்டு வினாக்களும் எனக்கு எழுதி ஃபோட்டோ காப்பி எடுத்து அனுப்பணும். Okay students, thank you.